Erode தந்தை பெரியார் மாவட்டத்தில் உள்ளது. தமிழகத்தின் டெக்ஸ்டைல் மாவட்டம் என்று அழைக்கப்படும் இந்நகரம் தமிழகத்தின் மஞ்சள் கிடங்கும் உள்ள நகரமாகும். அங்கிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் சங்கமேஸ்வரர் கோவில் கூடுதுறைக்கு அருகில் ஜமுக்காலத்திற்கு பெயர் பெற்ற பவானி அழகிய நகரமாகும். அதன் அருகில்தான் இந்த பூசாரி ஊர் குட்டிக்கோவில் செம்முனீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயம் பல கிராமங்களுக்கு குலதெய்வமாக விளங்கி வருகிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சுடுமணலில் ஒருவர் பின் ஒருவராக சங்கிலி தொடர் போல் படுத்து தங்களின் நேர்த்திக்கடனை செம்முனீஸ்வரருக்கு செலுத்தி வருகிறார்கள். கூடுதல் சிறப்பாக இங்கு வரும் பக்தர்களுக்கு சுமார் 3000 நபர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறார் தங்க மனசுக்காரர் என்று பெயர் பெற்ற சென்னையைச் சேர்ந்த எஸ். ராஜேந்திரன் அவர்கள். வருடா வருடம் தவறாமல் செம்முனீஸ்வரர் பக்தர்களுக்கு இதனை அவர் செய்து வருகிறார். செம்முனீஸ்வரரை குலதெய்வமாக வணங்கும் மக்கள் தங்களின் பல பிரச்சனைகளுக்காக வேண்டிக் கொண்டு வருடா வருடம் தவறாமல் 5000 முதல் 10,000 ஆடுகளை பலி கொடுக்கிறார்கள். பின்பு பலி கொடுத்த ஆடுகளை வேன்களில் ஏற்றி பல கிராமங்களுக்கு அனுப்பி அங்குள்ள மக்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறார்கள். செம்முனீஸ்வரர் தேரில் பவனி வரும் அழகிய காட்சியை பாருங்கள். நாமும் செம்முனீஸ்வரர் குட்டிக்கோவில் சென்று அவர் அருளை பெறுவோம். தங்க மனசுக்காரர் சுமார் 15 வருடமாக இலவச தண்ணீர் கொடுத்து தாகத்தை தணித்து வருகிறார் இங்கு வரும் பக்தர்களுக்கு.